வணக்கம். 2024 இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் சீட்டு வந்து உயரப்போகுது, அதனால இந்த வருஷம் Cutoff குறைய போகுது அப்படின்ட்டு நம்ம ரொம்ப நாளாகவே பேசிகிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நம்மளுடைய அண்ணா பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் அவர்கள் சொல்லியிருந்தார், வேல்ராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, 20,000 இடங்களுக்கு மேலே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்சஸில் அந்த உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நமக்கு இந்த அறிவிப்பு எப்போ வெளியாகும்னு நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ எல்லா மீடியாக்கள்லையும் நியூஸ் மீடியாக்கள்லையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா Cutoff இந்த வாட்டி குறைய போகுது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 8 புதிய பாடப்பிரிவுகள் வந்து இந்த வருடம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாக செய்திகளும் வந்திருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் உங்கள் Trending Tamil Gobi. ஹலோ டிடிஜெஸ். வெளிப்படையான செய்தி ஊடகமான நம்மளுடைய சன் நியூஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. கிட்டத்தட்ட 22,248 இடங்கள் வந்து உயர்த்தப்பட்டிருக்கதாக போட்டிருக்காங்க. குறிப்பாக கம்ப்யூட்டர் சார்ந்த அந்த பிரான்ச்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உயர்த்தப்பட்டிருக்கதாக போட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த 22,248 இடங்களும் எந்தெந்த காலேஜில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு கம்யூனிட்டிலையும் அதிகமாக உயர்த்தப்பட்டிருக்குங்கிறத நம்ம பொறுமையாக இருந்தால் தான் பார்க்க முடியும். இனிஷியல் வேக்கன்சி லிஸ்ட்டுங்கிறது ஒன்று வரணும், அதை வந்தால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, கிட்டத்தட்ட ஒரு புதிய பாடப்பிரிவுகளாக ஒரு 8 பாடப்பிரிவுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அண்டர் கிராஜுவேட்டில் புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்போவுமே இந்த மாதிரி வருஷ வருஷம் புது புது டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங்கில் அறிமுகமாகும். அதன்படி பார்க்கும்போது புதிதாக தொடங்கப்படும் இளநிலை பொறியியல் படிப்புகளாக பார்க்கப்படுறது, அதாவது இன்டீரியர் டிசைன், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் அண்டு கம்ப்யூட்டர், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்ப்யூட்டர், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தெளிவாக எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து சீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிருக்காங்க. அதாவது சிவில்லையும் சீட்டை குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்டு கண்ட்ரோல், அப்புறம் மெக்கானிக்கலில் வந்து ஆட்டோமொபைல், இந்த டிபார்ட்மெண்ட்லாம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க இப்போ நான் சொல்கிறதெல்லாம். அதே போல் அட்வான்ஸ்டு கம்யூனிகேஷன் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் VLSI design, அப்புறம் பிடெஸில் டிசைன், அதாவது பிடெஸில் வந்து பார்த்திங்கன்னா டிசைன்னு ஒரு கோர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மொத்தமாக 8 கோர்ஸ் வந்து புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒன்று இந்த பிடெஸ் டிசைன், அதுக்கப்புறம் வந்து VLSI design, அதுக்கப்புறம் அட்வான்ஸ்டு கம்யூனிகேஷன் டெக்னாலஜி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல், அப்புறம் மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் இன்டீரியர் டிசைன், அப்புறம் எலக்ட்ரிக்கல் அண்டு கம்ப்யூட்டர், அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்ப்யூட்டர், இந்த கோர்ஸ் எல்லாம் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது எல்லா காலேஜ்லேயும் புதுசாக வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சில காலேஜ் மட்டும்தான் இந்த கோர்ஸுக்கெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. இது நம்ம நியூஸில் பார்க்குறோம். ஆனால் இப்போ வந்து நம்மளுடைய அதாவது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு, அதாவது கரெக்டாக சொல்ல போனோம்னா, அதாவது ஜூலை 18ஆம் தேதி 4 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலை நேரத்தில் ஒரு செய்தி மீடியாவில் அதில் வந்திருக்கு, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். அதாவது கிட்டத்தட்ட 22,000 இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறதாக இதில் கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்க்க போகும்போது 22,248 இடங்கள் வந்து அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக கம்ப்யூட்டர் பிரான்ச்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டை உயர்த்தியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக அவங்க சொல்றது என்னன்னா, இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,30,000 இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஏற்கனவே இங்கே அப்ளை பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் பேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் சீட்டு வந்து 2,30,000 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதில் மெக்கானிக்கல், சிவிலு, இந்த இதில் இருக்கக்கூடிய சீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறையா குறைச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அதை மாணவர்கள் விருப்பப்பட்டு எடுக்கிறே இல்லை. எந்த வருடமும் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவே போயிட்டு இருக்கு. அதன்படி பார்க்கும்போது அவங்க நம்மளுடைய வேல்ராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு அவர் சொன்ன பேட்டியில் இந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை பற்றி தான் அவங்க போட்டிருக்காங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். அதாவது வந்து சீட்டு டிஃப்ரென்ஸை பார்க்குறோம். அதாவது இன்ஜினியரிங் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பார்க்கும்போது இந்த வருஷம் 2024 முதல் 2025 கல்வியாண்டில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி அண்டு அலைடு பிரான்ச்சஸ், அந்த சிஎஸ்சி ரிலேட்டடான கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த artificial intelligence, data science, artificial machine learning, அதுக்கப்புறம் அந்த சைபர் செக்யூரிட்டி, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ஓரியன்டான பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22,248 இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தப்பட்டிருக்கான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்சி ஓரியன்டான பிரான்ச்சில் மட்டுமே 1,19,229 இடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. மொத்தமாக இருக்கிறது 2,30,000 சீட்டு. ஆனால் அதில் கம்ப்யூட்டர் ஓரியன்டான சீட்டே 1,19,229 சீட் இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல் அடுத்து ட்ரிபிள் இ, இசிஇ, இஎன்ஐ, இந்த ட்ரிபிள் இ, இசிஇ, இஎன்ஐ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா 1,147 இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த எலக்ட்ரிக்கல் ஓரியன்டான கோர்ஸ் ட்ரிபிள் இ, இசிஇ, இஎன்ஐ இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷ கல்வியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 53,940 சீட்டு மொத்தமாக இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதே போல் சிவிலு, மெக்கானிக்கலு, அப்புறம் அதர் பிரான்ச்சஸ், அதாவது பயோமெடிக்கல், பயோடெக்னாலஜி, ஃபுட் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், இது போல் அதர் பிரான்ச்சஸ் எல்லாமே சேர்த்து வந்து இந்த கோர் ஓரியன்டான பிரான்ச்சஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,965 சீட்டை வந்து குறைச்சிருக்காங்க. ஏன் இதை குறைச்சிருக்காங்க? மாணவர்கள் யாருமே இதை விருப்பப்படுறதே கிடையாது. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. எப்பவுமே விருப்பப்படுறதே கிடையாது. அதனால இந்த மெக்கானிக்கல், சிவில், அதுக்கப்புறம் அதர் பிரான்ச்சஸ் எல்லாம் சேர்த்து 57,467 சீட்டு இருக்கிறதாக அவங்க கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ஆர்கிடெக்சர்லாம் இப்போ யாருமே விருப்பப்பட்டு படிக்கிறதே இல்லை.
நம்மளுடைய ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சர் இங்கே சென்னையில் இருக்குது. அது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட ஒரு கேம்பஸாக பார்க்கப்படுது. இருந்தாலும் கூட இந்த ஆர்கிடெக்சர் படிப்பு வந்து இப்போ யாருமே அந்த லெவலுக்கு விருப்பப்படுறது இல்லை. அதுலேயுமே கிட்டத்தட்ட 390 சீட்டை வந்து குறைச்சிருக்காங்க. இதனால 1740 சீட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சரில் இருக்குது. இதில் தெள்ள தெளிவாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி சொல்ல இருக்கக்கூடிய ரிப்போர்ட் தான் இது. அப்போ வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, என்ன தெரியுது இதுல இருந்து வெளிப்படையா? கம்ப்யூட்டர் சீட்டை உயர்த்துறாங்க. எதுக்கு உயர்த்துறாங்க? நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கம்ப்யூட்டர் சீட்டு வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறதுக்கான காரணம், அதாவது கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ் எல்லாம் உயர்த்தப்பட்டிருக்குது, மாணவர்கள் வந்து இது மேல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணம். இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துருச்சு அப்படிங்கிற காரணத்தினால மாணவர்கள் ஏஐ படிச்சா வேலை கிடைச்சிரும், உடனே ஏஐடிஎஸ் எடுக்கிறேன், ஏஐஎம்எல் எடுக்கிறேன்ட்டு வந்துடுறாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா, கல்வி எந்த கல்லூரிகளா இருந்தாலும் இந்த சீட்டை வந்து உயர்த்தி வச்சுக்கிட்டோம்னா மாணவர்கள் இதை படிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்கன்னு எடுக்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க என்ன வேணா படிங்க, ஆனா வருங்காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல இப்ப பாத்தீங்கன்னா இந்த சிவில் பிரான்ச்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சிவில், மெக்கானிக்கல் இதுலலாம் இந்த சீட்டை குறைக்க குறைக்க வருங்காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோர் ஓரியன்டா triple E, ECE, E&I, civil, mechanical இந்த மாதிரி அதர் பிரான்ச்சஸுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கூடுதலாக வந்து உருவாக வாய்ப்பு இருக்கு. சிஎஸ்சி ரிலேட்டடான பிரான்ச்சஸ் எடுக்க போறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ப்ராப்ளம்னா, அவங்களுக்கு வந்து எபிலிட்டி ஸ்கில் அதிகமாகணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்லாம் நடக்குது. அதனால மாணவர்களுக்கு ஒழுங்கா வந்து அந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு ட்ரைனிங் கிடைக்க மாட்டேங்குது சில கல்லூரிகளில். இன்னும் நம்ம கேட்கறது என்னன்னா, எல்லாமே அந்த ஏஐ தொழில்நுட்ப நோக்கி போறனால ஏஐடிஎஸ் எடுத்து படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அரசு கல்லூரிகள்ல இதை கொண்டு வர்றது இல்லை. அரசு கல்லூரிகள்ல ஏஐடிஎஸ், ஏஐஎம்எல்லாம் கொண்டு வந்தா மாணவர்கள் பிரைவேட் காலேஜை நோக்கி அதிகமாக போக மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு வெளிப்படையாக நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதனால நீங்க தெளிவாக பார்த்துக்குங்க. இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு. ஸோ அதனால இதை பார்த்து நீங்க குழம்பிக்க வேணாம். இது வந்து சும்மா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு. நம்ம வந்து பொறுமையா இருந்து நமக்கு வந்து இனிஷியல் வேக்கன்சி லிஸ்ட் வெளியாகும். வெளியான பிறகு அதுல ஒரு ஒரு கல்லூரியிலையும் எவ்வளவு சீட்டு உயர்ந்திருக்கு, போன வருஷத்தை கம்பேர் பண்ணில இந்த வருஷம் உயர்ந்திருக்கா உயரலையா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதனால இந்த வருஷம் 2024 இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல Cutoff அதிகமாகுமா குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 2 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்திருக்குல்ல, அந்த 2 லட்சம் பேர்ல இந்த வருஷமும் சொல்றேன், ஒரே 1 லட்சம் பேர் மட்டும்தான் சீட்டு எடுப்பாங்க. அண்ணா பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பல்கலைக்கழகமா இருக்கு, இருந்தாலும் மாணவர்கள் மத்தியில மவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தனியார் பல்கலைக்கழகம் மேல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் யூனிவர்சிட்டியில போய் சேர்ந்துடுறாங்க. அதன் காரணமாக அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த வருடமும் 1 லட்சம் சீட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பப்படுவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே பிரகாசமா இருக்கு. அதனால நீங்க எல்லாருமே கலந்துக்கிறவங்க எல்லாருக்குமே அவங்க பிடித்த பாடப்பிரிவு ஒரு நல்ல கல்லூரியில, அட்டானமஸ் கல்லூரியில சீட்டு கிடைக்குங்கிறது என்னுடைய கருத்தா சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி. Thank you very much. Bye.